இன்னைக்கு என்ன வசனம் அர்த்தம் கேட்டிருக்காங்கன்னா, லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்யோகம் பண்ண வேண்டாம், அது அருவருப்பானது. என்ன சொல்றாருன்னா, இதுக்கு நீ ஒரு சேர்க்கை பண்ற, ஆணு ஒரு பெண்ணோட உடலுறவு கொள்றது போல ஒரு ஆணு ஆணோட எதுவும் செய்யாத, அது அருவருப்பானதுங்கிறாரு. நிறைய பேர் உலகத்துல அதெல்லாம் தப்பு கிடையாது, ஒரு சேர்க்கைலாம் தப்பு கிடையாதுன்னு இந்தியாவில் நான் சொல்ற மாதிரி பார்க்கல, வெளிநாட்டில் அதே மாதிரி தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே இது எப்படி இந்தியாவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நோய் பரவ தான் செய்யும். அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஆண்டவர் நமக்கு இப்படி தான் சொல்லியிருக்காரு, பழைய ஏற்பாட்டில் தானே சொல்லியிருக்காரு, பிரச்சனை இல்லைன்னு ஓடி போயிடுறானுங்க. ஆண்டவர் பைபிளில் சொல்லிட்டார்ல உங்களுக்கு இதை செய்யாதன்னு, அதை கடைபிடிச்சிருங்க. ஆணுக்கு பெண்ணை தானே படைக்காரு, ஆதாமுக்காக ஆதாம் தனிமையா இருக்கிறது நல்லது இல்லைன்னு ஏவாளை தானே படைக்காரு, ஆதாமுக்காக இன்னொன்று ஆணையா படைக்காரு. ஒரு ஆணும் பெண்ணும் தான் சேரணுமே தவிர ஒரு ஆணும் ஆணும் சேர தேவையில்லை, அது அருவருப்பானது. அவர் அது அது அவர் பார்வை முன்னாடி அருவருப்பானது, அது ஒரு பாவமான காரியம்ன்றாரு. அதனால இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆணும் பெண்ணும் தான் சேரணுமே தவிர ஆணும் ஆணும் சேர்றது அருவருப்பானதுன்னு சொல்லியிருக்காரு. இதை தான் அந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ண வேண்டியது இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.